வரும் தேர்தலில் 200 தொகுதிகள் நம் இலக்கு. திருப்பத்தூர் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. வரப்போகும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடாக திமுக சார்பில் திருப்பத்தூரில் நடைபெற்ற என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி வடக்கு மண்டல வாக்குச்சாவடி குழுவினருக்கான பயிற்சி மாநாடு இன்று 14.02.2026 அன்று நடைபெற்றது. இதில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு உரையாற்றினார். அந்த உரையில் முதல்வர் ஸ்டாலின் பேசிய விவரம் பின்வருமாறு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 100க்கு 100 வெற்றியை நாம் பெற்றோம். அப்போது இருந்ததைவிட அதிகமான திட்டங்களை இப்போது நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். அனைத்து தரப்பு கோரிக்கைகளையும் தீர்த்து வைத்திருக்கிறோம். அதனால் பெரிய வெற்றியை வரும் சட்டமன்ற தேர்தலில் உங்கள் மூலமாக நான் எதிர்பார்க்கிறேன். 2019-இலிருந்து நாம் எதிர்கொண்ட அனைத்து தேர்தலிலும் நமக்கு வெற்றி மேல் வெற்றிதான். அதுவும் சாதாரண வெற்றி அல்ல, சதிகளை முறியடித்த சரித்திர வெற்றி. ஒவ்வொன்றும் எதிரிகளை கலங்கடிக்கும் வெற்றி. இந்தியா முழுவதும் எந்த ட்ரெண்ட் இருந்தாலும் தமிழ்நாட்டின் நிரந்தர டிரெண்ட் Black and Red தான், கருப்பு சிவப்பு தான். 2026 சட்டமன்ற தேர்தலிலும் நாம் தான். ஏழாவது முறையாக திமுக ஆட்சிதான். திராவிட மாடல் 2.0 ஸ்டார்ட். இதை நான் ஆணவத்தில் சொல்லவில்லை. மிகவும் அடக்கத்துடன், மிகுந்த பணிவுடன் நம்முடைய அரசு செய்திருக்கும் சாதனைகள் மேல் நான் வைத்திருக்கும் நம்பிக்கையில் சொல்கிறேன். அனைத்துக்கும் மேல் உடன்பிறப்புகளான உங்கள் மேல் இருக்கும் நம்பிக்கையில் சொல்கிறேன். அண்மையில் ஒன்றிய அரசின் பட்ஜெட் வெளியிட்டார்களே, அதில் தமிழ்நாட்டிற்கு என்று ஏதாவது சிறப்பு திட்டங்கள் அறிவித்தார்களா? இதை தட்டி கேட்கும் துணிச்சலோ தைரியமோ பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறதா? அவரை பொறுத்தவரைக்கும் போடு தோப்புக்கரணம் என்று சொன்னால் ஸ்டாப் சொல்லும் வரைக்கும் நான் ஸ்டாப்பாக பல்ட்டியடிப்பார். அனைத்து துரோகத்தையும் செய்துவிட்டு கூட்டணி தர்மத்துக்காகத்தான் தமிழ்நாடு உரிமைகளை அடகு வைத்தேன் என்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் சொல்லுவார். இதையெல்லாம் நன்றாக உணர்ந்துதான் அவருடைய தலைமையை அவருடைய கூட்டணியினரே ஏற்றுக்கொள்ளவில்லை. அனைவரும் ஒரிஜினல் ஓனரான பாஜகவிடம் நேரடியாக சரண்டராகிறார்கள். எனவே அதிமுக என்பது பாஜக டிராவல் செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளும் ஒரு கிளை அமைப்பு என்பதை மக்களிடம் அம்பலப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு என்ற பெயரையே மாற்ற வேண்டும் என்று துடிப்பவர்கள் தமிழ்நாட்டிற்குள் வந்தால் அவர்களின் சதி திட்டங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று மக்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டும். இந்த சதியை உணராமல் நம்முடைய சமய சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை தவிர வேறு யாருக்கு வாக்களித்தாலும் இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கும் அத்தனை நலத்திட்டங்களையும் நிறுத்திடுவார்கள் என்று மக்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டும். எனவே திராவிட மாடல் 2.0 ஆட்சியை அமைக்க வேண்டும் என்ற நம்முடைய இலக்கை நீங்கள் அனைவரும் உங்கள் நெஞ்சங்களில் ஏந்தி அந்த இலக்கை அடைய ஒற்றுமையாக பணியாற்ற வேண்டும். நம்முடைய இலக்கு எவ்வளவு? 200 தொகுதிகள். 200 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்றால் என்ன தேவை? ஓய்வில்லாத உழைப்பு. வேட்பாளரை அறிவிக்கும் பொறுப்பை தலைமைக் கழகம் பார்த்துக் கொள்ளும். வெற்றி பெறுபவர்தான் வேட்பாளர். திறமை இருப்பவர்தான் வேட்பாளர். அவரை சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டியது உங்களுடைய கடமை என்றார்.
இந்த நிகழ்வின் போது ஹோசூர் சட்டமன்றம், வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி, தனி சட்டமன்ற தொகுதி, பர்கூர் சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். அப்போது ஹோசூரில் மகளிரணி தலைவி முனிரத்துனார், சுனந்தா சுந்தர்ராஜன், மகளிரணி துணை அமைப்பாளர் கலாவதி உள்ளிட்ட திமுக பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.